Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வண்டியோர கடைகளில் விற்கக்கூடிய புனுகுல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, வீட்டிலையே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சுட சுட வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது தட்டு வந்து கண்டிப்பாக காலி ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டான சாஃப்டான ரெசிபி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ரெசிபி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். மைதா மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேங்க. புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போல் சில்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா நீங்கள் ஜீரகத்தோடு நிறுத்திக்கலாம். சேர்த்துட்டு தயிரும் ஜீரகம் மிளகாய்த்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட பார்த்திங்கன்னா மாவு எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து நம்ம முழுசாக சேர்த்துடக்கூடாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். விஸ்கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இதுக்கப்புறம் கையால் வச்சு நல்லா கலந்துருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம நல்லா கலந்து விடணும். கையாலேயே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா தான் இந்த புனுகுல் வந்து நல்லா புசு புசுன்னு நம்மளுக்கு கிடைக்குங்க. பாருங்கள், இது போல் ஒன் சைடாக நல்லா அடித்து கலக்கணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிள்ளி போடுற பதம் வந்துருச்சு. இதுதான் சரியான பதம். பாருங்கள், ஒரு முறை நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இந்த எடுத்து பார்த்திங்கன்னா இது மேலே கிள்ளி போடுற பக்குவம் வரணும். இதுதான் சரியான பதம். ஓரங்களெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்பூனில் எடுத்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாவு வந்து நல்லாவே ஊறிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பதம் வந்து இது மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லா ஆயில் ஹீட் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்ன டிப்ஸு, ஆயில் ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன வெங்காயம் போட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து ஆயில் வந்து தெ மேலே வந்து தெறிக்காமல் இருக்கும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்ச மாவில் எடுத்து சின்ன சின்னதாக நம்ம கிள்ளி போட்டுடலாங்க. பாருங்கள், இந்த சைஸ் போட்டிங்கனாலே போதும். ஒன்றோட ஒன்று வந்து படாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, இல்லாட்டி சீக்கிரம் கரிஞ்சிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளேயே வந்து நம்மளுக்கு இது வந்து நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌனாக மாறிடும். பாருங்கள், எவ்வளோ நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணும், அந்தளவுக்கு இருக்கும். நான் மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் இது போலயே நான் சுட்டு எடுத்துக்கிறேங்க.
கண்டிப்பாக வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். சீக்கிரமே இது வந்து நம்மளுக்கு வெந்து கிடச்சிரும். பாருங்கள், ரோட்டோர கடைகளில் விற்கிற புனுகுல் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம தெலுங்கில் சல்லா புனுகுலுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இது. டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி இல்லை கண்டிப்பாக நீங்கள் பிளாக் டீயோடு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.